கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் கோயில் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாபநாசம் அருகே உள்ள திருக்கருக்காவூரில் அமைந்துள்ளது. இது கருவில் உள்ள குழந்தையை காக்கும் தெய்வமாக போற்றப்படுகிறது. குறிப்பாக குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு வரமளிக்கும் தலமாக அறியப்படுகிறது. இந்த அம்மனின் பெயர் கர்ப்பரக்ஷாம்பிகை. இது கருவை காக்கும் தெய்வம் என்றும் பொருள்படும். ஊர்த்துவ மகரிஷியின் சாபத்தால் நித்துவரின் மனைவி வேதிகைக்கு ஏற்பட்ட கருச்சிதைவை இறைவன் மருத்துவ உதவி செய்து அவள் கருவை காத்தார். இதனால் இந்த தலம் திருக்கருக்காவூர் என்றும் அம்மன் கர்ப்பரக்ஷாம்பிகை என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இங்கு இறைவன் முல்லைவனநாதர் என்றும் அவரது துணைவியான பார்வதி தேவி கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் என்றும் வணங்கப்படுகின்றனர். இந்த கோயிலின் பிரசாதமாக நெய் வழங்கப்படுகிறது. தம்பதியர் படுக்கைக்கு செல்வதற்கு முன் ஒரு டீஸ்பூன் நெய்யை உட்கொள்ள வேண்டும். மனைவிக்கு மாதவிடாய் வந்துவிடும் வரை கணவர் தொடர்ந்து சாப்பிட வேண்டும். குழந்தை பேறு இல்லாதவர்கள் சக்தி வாய்ந்த அம்மன் கர்ப்பரக்ஷாம்பிகையை வேண்டினால் நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஓம் சக்தி.